Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்ல பஞ்சு போல் சாஃப்டான கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய இட்லி வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த அளவுகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக வரும். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நாம் கிரைண்டர் யூஸ் பண்ணாமல் மிக்சியில் நல்ல சாஃப்டான புசு புசுன்னு பஞ்சு போல் இட்லி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது அரிசி மெஷர் பண்ணுறதுக்கு நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது கால் கிலோ அளவுள்ள டம்ளர். இதில் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கடையில் வாங்கின இட்லி புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். சேலம் குண்டு அரிசின்னு சொல்லுவாங்களே அந்த அரிசி தான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டு அரிசி மட்டும்தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். அரிசி நல்லா மூணு டு நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உளுந்து ஊற வச்சுக்கலாம். உளுந்தோட அளவு பார்த்திங்கன்னா அரிசி எடுத்த அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து.
இதே நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சரியாக இருக்கும். நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறதால ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து உளுந்தை ஒரு தடவை மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்தில் அந்த பிசுபிசுப்பு தன்மை அப்படியே இருக்கணும். அப்போ தான் நமக்கு உளுந்து ஆட்டும் போது நல்லா உபரியாகி வரும்.
இப்போ அதே டம்ளரில் பார்த்திங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். பேப்பர் அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வாஷ் பண்ணி நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம்.
அரிசி, உளுந்து, அவல் எல்லாமே ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் ஆகிருக்கு. எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. அரிசி ஒரு தடவை நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். அரிசியில் கல் ஏதாவது இருக்கும், நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இதே சேம் மெஷர்மெண்ட்டில் ஊற வச்சு நீங்கள் கடையிலையும் கொடுத்து அரிசி ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து சின்ன மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாங்க. சின்ன ஜாரில் அரைக்கும் போது மாவு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். உளுந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். உளுந்து வந்து நான் ரெண்டு ட்ரிப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்தது அரிசி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மூணு தடவை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். கடைசியாக அவலும் அரைச்சி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் கலந்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கை வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வரும். மாவு வந்து நைட் எட்டு மணி போல் நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. காலையில் பார்க்கலாம்.
இப்போது அடுத்த நாள் காலையில் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு. நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. நம்ம மாவு எடுக்கும் போதே நமக்கு தெரியும், கரண்டியில் லேசாக எடுக்க வருது. இந்த பதம் கரெக்டாக இருக்குது.
நம்ம இந்த மாவில் சோடா எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும். இந்த மாவில் தோசை, ஊத்தப்பம், பணிகாரம் எது வேணாலும் செய்யலாங்க. எல்லாமே சூப்பராக வரும். இப்போது இட்லி தட்டில் நான் ஒரு துணி போட்டு வச்சுருக்கேன். இதில் மாவு சேர்த்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்குங்க.
நம்ம இட்லி பிளேட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாக கொதிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இட்லி பிளேட்டு உள்ளே வைக்கணுங்க. சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி இட்லி செஞ்சாலே சூப்பராக வரும். இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் இட்லி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு சாஃப்டான சூப்பரான இட்லி இப்போ ரெடி பண்ணியாச்சுங்க. கிரைண்டர் யூஸ் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம மிக்சிலேயே மாவு அரைச்சிருக்கோம். இட்லி பார்த்திங்கன்னா பஞ்சு போல் பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இட்லிக்கு சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, இட்லி சாம்பார் எது வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா கார சட்னி ரெசிபிஸ் போட்டிருப்பேன், நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி இட்லி செஞ்சு பாருங்கள். இட்லி கண்டிப்பாக சூப்பராக வரும். இதே போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம Chitra's Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.